புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
SRMU பொதுச் செயலாளருமாகிய டாக்டர் கன்னியா அவர்கள் தலைமையிலான கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவின்படி அகில இந்திய அளவிலே இன்றைக்கு லோகோ பைலட்டுகள் மத்திய அரசுடைய ரயில்வே அமைச்சகத்துக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த ஏழாவது சம்பள கமிஷனுடைய பரிந்துரையின்படி நாம் வாங்குகின்ற டிஏ ஐம்பது சதவீதத்தை தாண்டியவுடன் எல்லா அலவன்சுகளும் இருபத்தைந்து சதவீதம் உயர்த்தப்பட வேண்டும் என்பது பரிந்துரை. இந்த பரிந்துரை ஆறாவது சம்பள கமிஷன்லையும் வந்து ஆறாவது சம்பள கமிஷன்ல ஐம்பது பெர்சன்ட் ஏறும் போது இருபத்தைந்து சதவீதமும் நூறு பெர்சன்ட் விலைவாசி ஏறும் போது ஐம்பது சதவீதமும் அலவன்சுகள் உயர்ந்திருக்கின்றன. ஆனால் இந்த முறை ஏறத்தாழ பதினான்கு அலவன்சுகளிலே பதிமூன்று அலவன்சுகளை கொடுத்த இந்த ரயில்வே அமைச்சகம் லோகோ பைலட்டுகளுக்கு என்று இருக்கின்ற அந்த A average kilometre per mileage என்ற அந்த அலவன்ஸை இருபத்தி சதவீதம் உயர்த்துவதற்கு மறுத்து வருகின்றது. இது ஒரு தேவையற்ற முயற்சி என்பது மட்டுமல்லாமல் லோகோ பைலட்டுகளுடைய பொறுமையை சோதிக்கின்ற ஒரு முயற்சியாகவே SRMU AR கருதுகிறது. இந்த அநியாயமான ரயில்வே போர்டுடைய போக்கு தொடருமேயானால் இந்த நாட்டிலே ரயில்கள் ஓடுவது ஒரு கேள்விக்குறியாக மாறும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இவ்வளவு நாள் பேச்சுவார்த்தை மூலமாக நிறைவேறாத அந்த கோரிக்கையை இன்றைக்கு அகில இந்திய அளவிலே ஒரு ஆர்ப்பாட்டமாக நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். சென்னையிலே நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் சென்னை மட்டுமல்லாமல் மதுரை, திருச்சி, திருவனந்தபுரம், பாலக்காடு, சேலம் ஆகிய எல்லா கோட்டங்களிலும் பெருவாரியான ஓடும் தொழிலாளர்கள் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. காரணம், தேவையில்லாமல் ஒரு வேலை நிறுத்தத்தை மத்திய அரசு தூண்டாது, ரயில்வே அமைச்சகம் தூண்டாது என்று நினைக்கின்றோம். ஒருவேளை அவர்கள் இதை தர முடியாது என்ற ஒரு முடிவை எடுத்தார்கள் என்றால் அடுத்த கட்டமாக அனைத்து லோகோ பைலட்டுகளும் ஒரு நாள் மாஸ் கேஷுவல் லீவ் எடுக்கின்ற அந்த முடிவினை எடுத்திருக்கின்றார்கள் என்பதை மத்திய அரசுக்கு தெரிவித்திருக்கின்றோம். எனவே இந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக நிச்சயம் அமையும் என்ற நம்பிக்கை SRMU பேரியக்கத்துக்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த போராட்டத்திலே பெருவாரியான தோழர்கள் கலந்து கொண்டு கொண்டது மட்டுமல்லாமல் தென்னக ரயில்வே முழுவதும் ஏறத்தாழ ஐயாயிரத்தி இருநூறு பேர் இருக்க வேண்டிய இடத்திலே நாலாயிரத்தி எழுநூறு பேர் தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிச்சம் எல்லாம் காலியிடங்களாக இருக்கின்றது. ஒரு எழுநூறு காலியிடங்களை வைத்துக் கொண்டு ஓடும் தொழிலாளர்கள் வண்டிகளை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இன்றைக்கு மாஸ் கேஷுவல் லீவ்ல செல்வதற்கு தயாராக இருந்தும் அந்த முடிவினை S R M U அகில இந்திய அளவிலே எடுக்க வேண்டும் என்பதற்காக காத்திருந்து இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரயில்வே துறையில மொத்தம் எவ்வளவு காலி பணி இருக்கு?
ரயில்வே தொழிலாளர் ரயில்வே துறையில இன்றைக்கு வந்து ஏறத்தாழ ரெண்டு ரெண்டே கால் லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு அகில இந்திய அளவிலே.
எடுக்காததுக்கான காரணம் என்ன?
சதன் ரயில்வேல மட்டும் ஏறத்தாழ பதினைஞ்சாயிரம் காலியிடங்கள் இருக்கு.
எடுக்காததுக்கான காரணம்?
எடுக்காத காரணம் வந்து தேர்வு வந்து ஒழுங்கா நடக்கிறது இல்லை. அதாவது ஒரு காலத்துல வந்து வருஷா வருஷம் தேர்வுகள் நடக்கும், அந்த வருட இறுதிக்குள்ள தேர்வு முடிவுகள் வரும். இன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து ஏதோ ஓட்டுகளுக்காக தேர்தலுக்கு தேர்தல் இந்த அறிவிப்பை வெளியிடுகின்றார்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தேர்தல் நடந்தது. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் தூங்கிய மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பத்தொன்பதுல வந்து ஒரு லட்சம் குரூப் டி வேகன்சியையும் எழுபத்தையாயிரம் குரூப் சி வேகன்சின்னு சொல்லி ஒன்னே முக்கால் லட்சம் வேகன்சியை ஃபில்அப் பண்றதுக்கு நாங்க வந்து நோட்டிபிகேஷன் இஷ்யூ பண்றோம் சொல்லி இஷ்யூ பண்ணாங்க. பத்தொன்பதுல இஷ்யூ பண்ண நோட்டிபிகேஷன்ல செலக்ட் ஆனவங்க வந்து டியூட்டியில ஜாயின் பண்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆயிடுச்சு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்குள்ள திரும்ப ஒரு ரெண்டு லட்சம் காலியிடங்கள், இன்னைக்கு ரெண்டே கால் லட்சம் காலியிடங்கள். இப்ப இதுக்கு வந்து இப்பதான் வந்து நோட்டிபிகேஷன் இஷ்யூ பண்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வந்தது பாருங்க, அதுக்கு முன்னாடி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாங்க பண்றோம் ஃபில்அப் பண்றோம். நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பண்ணல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பண்ணியிருக்காங்க. இந்த காலியிடங்கள் வந்து நிரப்பப்படுவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஆயிடும், இருபத்தி ஆறு ஆயிடும். அதுக்குள்ள திரும்பவும் காலியிடங்கள் வரும். இந்த அரசாங்கம் வந்து இதை பண்றதுக்கு காரணம் ரயில்வே துறையில மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ரயில்வேல வந்து ரயில்வே தொழிலாளருடைய எண்ணிக்கையை வந்து குறைச்சு அதை வந்து தனியாருக்கு தாரை வார்க்கணும். அந்த பெரும்பாலான வேலைகளை குறிப்பாக வந்து டிராக் தண்டவாள பராமரிப்பு, சிக்னல் பராமரிப்பு, அதுக்கப்புறம் அலுவலகங்கள்ல குரூப் டி வேலைகள், ஒர்க் ஷாப்ல பணிமனையில் இருக்க வேலைகள், இதையெல்லாம் வந்து தனியாருக்கு வந்து கான்ட்ராக்ட் விடணுங்கிறதுக்காக இதை வந்து குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. அவங்களால வந்து ஓடும் தொழிலா இருந்த லோக்கோ பைலட் வேலையை இமீடியட்டா கான்ட்ராக்ட் விட முடியாது. ஆனா இதையே வந்து கார்பரேஷன் ஆக்கி இதை வந்து வேற ஆளுங்களுக்கு தர்றதுக்கான முயற்சியும் நடந்துகிட்டு இருக்கு. சோ தொடர்ந்து வந்து ஆட்களை குறைப்பதற்காக, ஆட்களை வந்து குறைக்கிறது மட்டும் இல்லாம ரயில்வே தொழிலாளர்களை நிரந்தர வேலையை பறித்து அதை வந்து தனியாருக்கு தாரை வார்ப்பதற்காகத்தான் இந்த காலி இடங்களை வைத்துக் கொண்டு வண்டியை ஓட்டுகின்ற அந்த முயற்சியில மத்திய அரசாங்கம் இறங்கியிருக்கு. அதான் ஓடும் தொழிலாளர்களுடைய வேலை நேரத்தை அதிகரிக்கின்றார்கள். என் பேர் ஜி ஈஸ்வர்லால், துணை பொதுச் செயலாளர்.